Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு ஈரல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஈரல் வறுவல் பண்ணுறதுக்காக கால் கிலோ அளவு ஈரலை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மெத்தடில் நாம் ஈரல் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடாதவங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்து வறுத்தெடுத்துடலாம். மிதமான ஹீட்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவு, இதையும் நம்ம இந்த மாதிரியே நல்லா வறுத்தெடுத்துடலாம். இந்த ஈரல் வறுவல் பண்ணுறதுக்காக வேறு எதுவும் மசாலா நம்ம ஸ்பெஷலாக சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி, இதையும் நம்ம இதே மாதிரி வறுத்தெடுத்துடலாம். மல்லி கொஞ்சம் நல்லா சிவக்க வறுத்தெடுக்கணும், இல்லை அப்படின்னா பச்சை வாசனை வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மூன்றையுமே நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு பாருங்கள். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு மூணு துண்டு அளவு பட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு கிராம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். நம்ம ஒரே டைம் வதக்கி இதை செய்ய போகிறது கிடையாது. ஈரலை முதல்ல பாதி அளவு நம்ம வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது நம்ம மசாலாலாம் சேர்த்து பண்ண போகிறோம். இப்போ கழுவி வச்சுருக்கிறதான மட்டன் ஈரலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஈரலை நம்ம இப்படி வதக்குறோம் இல்லையா, வதக்குனதோடு நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இதை ரெண்டு டைமாக நம்ம வந்து பிரித்து பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து இதில் வந்து கவிச்ச வடை வராமல் இருக்கும். இதிலே நம்ம அப்படியே வந்து அரைச்சி வச்சுருக்கிறதான மசாலாவை சேர்த்து பண்ணலாம். அப்படி பண்ணும்போது தான் இதில் வந்து கவிச்ச வடை வந்து அதிகமாக இருக்கும். கறி அதிகமாக சேர்க்காதவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்கும்போது கறி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நாம் இதை ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதை வேக விட்டுறலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு வேக விட்டுறலாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ மொத்தம் பத்தே நிமிஷம்தான். அந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த ஈரல் வெந்ததுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் அளவு நமக்கு வெந்திருக்கு. அடுத்ததாக நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி இதை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே இதுவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். இப்போது நாம் எடுத்து வச்சுருக்கிறதான அந்த ஈரலையும் இந்த டைம் உள்ளே சேர்த்துடலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதனோட காரத்தன்மைக்கு நாம் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ப காரம் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சதான மசாலாவையும் உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் சேர்த்துருக்கிறதான மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக நாம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேக விட போகிறோம். நீங்கள் ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா போதும், அதிகம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால நமக்கு டக்குன்னு வந்துட்டு வெந்து வந்துடும். கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி இடையிடையே நம்ம இப்படி கலந்து விடும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வந்துருச்சு.
இது இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு ரெடி ஆயிரும். இதில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கூடவே ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க, பிரியாணிக்கு போடுற இலை, நல்லா வாசனையாக இருக்கும். அது உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போது அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலா வடை போடுறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம வச்சு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த மல்லி இலையோடு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணும்போது இன்னும் நமக்கு அதிக வாசனையாக இருக்கும் இந்த ஈரல். அவ்வளோதான் பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு டைம் தான் நம்ம ஒரு டூ மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். இடையிடையே இந்த மாதிரி கலந்து விடும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அதை விட அருமையாக இருக்கும். இப்போ மல்லி இலை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை அதிகமாக இருக்கும். நார்மலாக எல்லாருமே செய்யக்கூடியது தான் ஈரல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நாம் இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்பவே ருசியாக இருக்கும். நாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்போவும் ஒரே மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப போராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொரு டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைச்சு கொடுக்கும்போது நம்மளோட சாப்பாடை அவங்க விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.